வணக்கம் மச்சீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு வீடியோல யூடியூப் மானிட்டைசேஷன் பாலிசி அப்படின்னா என்ன, அந்த கிரைட்டீரியா என்ன அப்படிங்கிறத பத்தி ரொம்ப தெளிவாக நம்ம பார்க்க போறோம். அண்ட் இந்த ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஏதாவது அப்டேட் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருவோம். ஸோ மானிட்டைசேஷன் அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்க சொல்லிக்கிறேன். யூடியூப் சேனல் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுறீங்க, வீடியோஸ் தொடர்ந்து அப்லோட் பண்றீங்க. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கிரைட்டீரியா கொடுத்துருப்போம், அதை அச்சீவ் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் நாம அப்லோட் பண்ற வீடியோஸ்க்குலாம் வந்துட்டு நமக்கு வருமானம் வரணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு அப்ரூவல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு நம்ம வாங்கணும். ஸோ அந்த அப்ரூவல் வாங்குற அந்த ப்ராசஸ்க்கு பேர் தான் யூடியூப் மானிட்டைசேஷன் அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த யூடியூப் மானிட்டைசேஷன் பாலிசி வந்துட்டு அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்றதை இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு கொடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி YouTube and tech related videos நான் தொடர்ந்து போடுற எல்லாமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். அதாவது நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாம் பண்ணுங்க, எல்லாம் ஃப்ரீயாக விட்டு அடுத்த வேலையை நீங்கள் பாருங்க. ஸோ இப்போ நம்ம டேரெக்டாக மேட்ருக்கு வந்துருவோம். அதாவது இந்த யூடியூப் மானிட்டைசேஷன் பாலிசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு லெவலாக அவங்க கொடுத்துருக்காங்க, level one and level two. இப்போ லெவல் ஒன்ல பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் பிளஸ் சப்ஸ்கிரைபர்ஸை கடந்த பன்னெண்டு மாசத்துக்குள்ள, லாஸ்ட் டுவெல் மந்த்ஸ்க்குள்ள நீங்க ரீச் பண்ணிருக்கணும். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது point, three thousand plus watch hours வந்துட்டு லாஸ்ட் டுவெல் மந்த்ஸ்க்குள்ள நீங்க அச்சீவ் பண்ணிருக்கணும். இந்த மூவாயிரம் மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பா நார்மல் வீடியோஸ் மூலியமா தான் உங்களால அச்சீவ் பண்ண முடியும். ஷார்ட்ஸ் மூலியமா அந்த அளவுக்கு வாட்ச் டைம் கிடைக்காது. அப்படி இல்லை இந்த த்ரீ தௌசண்ட் ஹவர்ஸ் வாட்ச் டயத்தை உங்களால ரீச் பண்ண முடியல, அதாவது டுவெல் மந்த்ஸ்க்குள்ள ரீச் பண்ண முடியலன்னா அதுக்கு ஆல்டர்னேட்டா இன்னொன்று வச்சிருக்காங்க. அதுதான் three million public shorts views in ninety days. Last ninety டேஸ்க்குள்ள உங்க சேனல்ல நீங்க ஒரு நூறு ஷார்ட்ஸ் வீடியோஸ் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதோடைய மொத்த வியூஸ் வந்துட்டு ஒரு த்ரீ மில்லியன் வியூஸ் வந்திருக்கணும். ஸோ இந்த ரெண்டுல, அதாவது ஒன்று ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கணும், இது வந்து கம்பல்சரி. ரெண்டாவது ஆப்ஷன்ல தான் வந்துட்டு உங்களுக்கு ரெண்டா கொடுத்துருக்காங்க. ஒன்று three thousand hours watch time in last twelve months, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து three million public shorts views in ninety days. ஓகேங்களா? ஸோ அந்த twelve months and ninety days அந்த கணக்கு வந்துட்டு மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஸோ இதை நீங்க ரீச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பேசிக் மானிட்டைசேஷன் வந்துட்டு கொடுத்துருவாங்க, எனேபிள் பண்ணிடுவாங்க. இதுல உங்களுக்கு என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா மெம்பர்ஷிப் அப்படிங்கிற ஆப்ஷன் உங்களுக்கு எனேபிள் ஆகும், சூப்பர் thanks அப்படிங்கிற ஆப்ஷன் எனேபிள் ஆகும், அண்ட் சேனல் ஷாப்பிங் அப்படிங்கிற ஆப்ஷன் எனேபிள் ஆகும். பட் இதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த ஆப்ஷன்ஸ்லாம் வச்சுட்டு நம்மளால சம்பாதிக்கிறதுங்கிறது ரொம்ப டஃப் ஜாப் தான். ஸோ லெவல் ஒன்ல அவங்க கொடுத்துருக்கிற கிரைட்டீரியா, அதன் மூலியமா கிடைக்கக்கூடிய அந்த ஆப்ஷன்ஸ் அப்படிங்கிறது இதுதான். இப்போ அடுத்து லெவல் டூக்கு போவோம். ஸோ இந்த லெவல் டூல தான் வந்துட்டு ஃபுல் மானிட்டைசேஷன் ப்ரோக்ராம் வந்துட்டு இருக்கு. அதாவது உங்களுக்கு கம்ப்ளீட்டா எல்லாமே வந்துட்டு கிடைக்கும். எல்லாமேனா ஒண்ணுமே இல்லைங்க. அதாவது யூடியூப்ல இருந்து நமக்கு வருமானம் அப்படிங்கிறது எதன் மூலியமா வருதுன்னா விளம்பரங்கள் மூலியமா தான் வருது. நம்மளோட வீடியோஸ்க்கு இடையில விளம்பரங்கள் வருது, ஆட்ஸ் வருது இல்லையா, அந்த ஆட் மூலியமா தான் எல்லா கிரியேட்டர்ஸ்க்குமே யூடியூபர்ஸ்க்குமே வந்துட்டு வருமானம் அப்படிங்கிறது வந்து ஜென்ரேட் ஆகுது. ஸோ இந்த ஆட் ரெவன்யூ அப்படிங்கிறது வந்துட்டு லெவல் ஒன்ல உங்களுக்கு கிடைக்காது. லெவல் டூல இருக்கிற கிரைட்டீரியாவை நீங்க அச்சீவ் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ இந்த லெவல் டூல இருக்கிற கிரைட்டீரியா என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா Thousand plus subscribers in last twelve months. ஓகேவா? ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் கடந்த பன்னெண்டு மாசத்துக்குள்ள நீங்க அச்சீவ் பண்ணிருக்கணும். ரெண்டாவது four thousand hours public watch hours in last twelve months. கடந்த பன்னெண்டு மாசத்துக்குள்ள நாலாயிரம் hours watch time. Four thousand hours அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் மினிட்ஸ் வாட்ச் டயத்தை உங்களுடைய நார்மல் வீடியோஸ் மூலியமா நீங்க அச்சீவ் பண்ணிருக்கணும். ஏன் நார்மல் வீடியோஸ் அப்படின்னு சொல்றேன்னா, ஷார்ட்ஸ்ல இருந்து பெருசா நமக்கு வாட்ச் டைம் அப்படிங்கிறது வராதுங்க. ஸோ நார்மல் வீடியோஸ் மூலியமா மட்டும்தான் நீங்க வாட்ச் டயத்தை வந்து கெயின் பண்ண முடியும். ஸோ மொத்தமா நீங்க இப்போ இந்த ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் மினிட்ஸ், அதாவது ஃபோர் தௌசண்ட் ஹவர்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ கிடையாதுங்க. நீங்க உங்க சேனல்ல போட்ட எல்லா வீடியோஸுமே கடந்த பன்னெண்டு மாசத்துக்குள்ள ஒரு இரநூறு வீடியோ நீங்க போட்டிருக்கீங்கன்னா அந்த இரநூறு வீடியோஸ்க்கும் மொத்தமா எவ்வளவு வாட்ச் டைம் போயிருக்கோ அது வந்துட்டு ஃபோர் தௌசண்ட் ஹவர்ஸ் வந்துட்டு ரீச் ஆயிருக்கணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், லாஸ்ட் நைன்டி டேஸ்க்குள்ள கடந்த தொண்ணூறு நாட்களுக்குள்ள ten million public shorts views வந்து நீங்க அச்சீவ் பண்ணிருக்கணும். அதாவது இப்போ லாஸ்ட் நைன்டி டேஸ்னா மூணு மாசங்க, கடந்த மூணு மாசத்துல ஒரு இரநூறு ஷார்ட்ஸ் வந்து நீங்க போட்டிருக்கீங்க மொத்தமா. இந்த இரநூறு ஷார்ட்ஸ் வீடியோஸ்ல மொத்தமா வந்துட்டு உங்களுக்கு ஒரு டென் மில்லியன் வியூஸ் வந்திருக்கு அப்படின்னா அதையும் வந்து கணக்குல எடுத்துக்குவாங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படிங்கிறது கம்பல்சரி நீங்க அச்சீவ் பண்ணிருக்கணும். ரெண்டாவது பாயிண்ட் மட்டும் உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷனா கொடுத்துருக்காங்க. ஒன்னு four thousand hours watch time in last twelve months, அப்படி இல்லைன்னா ten million public shorts views in last ninety days. ஓகேவா? இவ்வளவுதான் வந்துட்டு மேட்ரு. ஸோ இதை நீங்க அச்சீவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஃபுல் மானிட்டைசேஷன் வந்து கிடைச்சிரும். அதுக்கப்புறம் நீங்க அப்லோட் பண்ற புது வீடியோஸ்க்கும் சரி, ஆல்ரெடி அப்லோட் பண்ண பழைய வீடியோஸ்க்கும் சரி விளம்பரங்கள் பிளே ஆகும். உங்களுக்கு ரெவன்யூ அப்படிங்கிறது வந்து ஜென்ரேட் ஆகும். அதாவது ஆட் ரெவன்யூ அப்படிங்கிறது வந்துட்டு உங்களுக்கு ஜென்ரேட் ஆகும். அதுக்கப்புறம் நீங்க யூடியூப்ல இருந்து எப்பயும் போல சம்பாதிக்க ஆரம்பிச்சிடலாம். லேக்ஸ் அண்ட் க்ரோர்ஸ்ல சம்பாதிக்கலாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. எடுத்த உடனே அதெல்லாம் முடியாது. பட் கொஞ்சம் கொஞ்சமா நீங்க ஹார்ட் ஒர்க் அண்ட் கன்சிஸ்டன்சியை மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா அதை வந்துட்டு உங்களால ரீச் பண்ண முடியும். யாரால வேணாலும் ரீச் பண்ண முடியும், அதுல உங்களுக்கு சந்தேகமே வேணாம். மற்றபடி எடுத்த உடனே வந்துட்டு நீங்க வந்து இந்த வீடியோ பார்த்த உடனே உங்களுக்கு லேக்ஸ்ல வருமானம் வரும் அப்படின்லாம் சொல்லிட்டு என்னால சொல்ல முடியாது. இப்போ இந்த லெவல் ஒன் லெவல் டூ ரெண்டுலையும் கொடுத்துருக்கிற கிரைட்டீரியாவே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இது ரெண்டு மூலியமா உங்களுக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ் எனேபிள் ஆகும்னு சொல்லிட்டேன். அதாவது லெவல் ஒன்ல வந்துட்டு வெறும் super thanks, membership, channel shopping, இது இந்த ஆப்ஷன்ஸ் மட்டும் தான் எனேபிள் ஆகும். லெவல் டூல வந்துட்டு ஆட் ரெவன்யூ அப்படிங்கிறது உங்களுக்கு எனேபிள் ஆகும். அது கூடவே லெவல் ஒன்ல எனேபிள் ஆன எல்லா விஷயங்களுமே வந்துட்டு இதுலயுமே லெவல் டூலயுமே வந்துட்டு உங்களுக்கு எனேபிள் ஆயிரும். ஓகேவா? ஸோ இவ்வளவுதான் வந்துட்டு விஷயம். பட் இந்த ரெண்டு லெவல்லையுமே காமனா ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, கடந்த பன்னெண்டு மாசத்துக்குள்ள ஒரு கம்யூனிட்டி கைட்லைன் ஸ்ட்ரைக் கூட உங்க சேனலுக்கு வந்திருக்க கூடாது. அப்படி வந்திருந்தாலும் நீங்க அப்ளை பண்ணும்போது ஒரு கம்யூனிட்டி கைட்லைன் ஸ்ட்ரைக் கூட இருக்கக்கூடாது. ஸோ இந்த கம்யூனிட்டி கைட்லைன் ஸ்ட்ரைக் அப்படின்னா என்னன்னா, யூடியூபுடைய ரூல்ஸை மீறி நம்ம ஏதாவது வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நமக்கு அந்த கம்யூனிட்டி கைட்லைன் ஸ்ட்ரைக் அப்படிங்கிறத வந்துட்டு கொடுப்பாங்க. ஸோ அது வந்து நமக்கு ஜீரோல இருக்கணும். அதையும் வந்துட்டு மைண்ட்ல வச்சுக்கோங்க. மற்றபடி யூடியூபுடைய ரூல்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம சேனல்ல நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். இதுக்கப்புறம் புதுசாக நிறைய வீடியோஸ் வரும். அண்ட் இந்த மானிட்டைசேஷன் பாலிசியை எப்படி ஈஸியாக அச்சீவ் பண்றது அப்படிங்கிறத பற்றியும் நிறைய வீடியோஸ் வந்து இதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு வரப்போகுது. ஸோ நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் வந்து நான் உங்களுக்கு சொல்றேன்.
ஸோ இந்த வீடியோவில் நான் சொல்லணும்னு நினச்ச விஷயம் வந்துட்டு அவ்வளோதான். இந்த மானிட்டைசேஷன் பாலிசியில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அப்படின்னா அதுக்காகவே ஒரு தனி வீடியோ நான் மேக் பண்ணுறேன். அடுத்த வீடியோ வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். Until then it's bye from me Baba.